நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அறுவடைக்கு தயாரான பலாப்பழம். யாரெல்லாம் வந்து வச்சிருக்கீங்க பலாமரம்? இந்த சீசனில் யார் வீட்டிலலாம் பலாமரம் காய்ச்சிருக்கு? யாரெல்லாம் வந்து விவசாயம் வந்து பண்ணியிருக்கீங்க பலாமரம் வளர்ப்பில்? நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அறுவடைக்கு தயாரான பலாப்பழம் கீழே இருக்குது. பறிக்கிறதுக்கு உகந்ததாக கீழே இருக்குது. நல்லா விளைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு வாரத்தில் இதை அறுவடை பண்ணிடலாம். மேலே இருக்கிறது நல்லா பழுக்கிற கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு 2-3 நாளில் வந்து இதை பறிச்சிடலாம். நல்லா வந்து அறுவடைக்கு தயாரான பலாமரம், பலாப்பழம் நல்லாயிருக்கு. இந்த வெயில் சீசனில், சம்மர் சீசனில் பழுக்கிற பலா மரங்கள் தான் நல்லா இனிப்பாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். மற்ற சீசனில் பழுக்கிறது அந்தளவுக்கு வந்து இனிப்பாக இருக்காது. இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி சீசனில் பலா மரம் காய்க்கிற பழங்கள் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். இந்த சீசனில் பலாப்பழம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இதில் 2-3 காய்கள் இருக்குது. அது இந்த ஒரு மாதத்தில், இன்னும் ஒரு மாதத்தில் பழுக்கிற கண்டிஷனில் வந்துடும் பலா மரம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.